நண்பர்களே, எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பாபநாசம் நல்லூரில் தான் இருக்கோம். மாங்காய் மரத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மாங்காய் மரம் லெஃப்ட்டுக்கு இது. ஆ ஆ ஆ சரிங்க மாமி. இங்கே பாருங்க நண்பர்களே, மாங்காய் பாருங்க. அப்படிங்க பாருங்க, கீழே பாருங்க கரும்பு போட்டிருக்காங்க. விவசாயங்கிறது வந்து என்றைக்குமே விவசாயம்தான், என்னத்தை தான் சொன்னாலும். பாருங்க கரும்பு. என் தங்கச்சி எங்கள் தங்கச்சி வீட்டு தோட்டம் தான் இது எல்லாமே. இங்கே பாருங்க வாழைத்தோப்பு. இன்னும் அந்த சைடு போனோம் அப்படின்னா இப்போ பலாத்தோப்பு, முந்திரி தோப்பு, முந்திரி தோப்பு கூட இல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு நிறையா இருக்குது. இங்கே இருக்கு மாங்காய் மரம்.